கரூரில் குடிநீர் கேட்டு பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. karur மாநகராட்சிக்குட்பட்ட நான்காவது வார்டில் பரமத்தி வேலூர் சாலையில் மழைநீர் வடிகால் கட்டுவதற்கான கட்டுமான பணிகள் கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த வார்டுக்கு உட்பட்ட டிஎஸ்பி நகரில் செல்லும் குடிநீர் குழாய் உடைக்கப்பட்டுள்ளது. சின்ன தெரு என்பதால் சாலை வசதியும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் குடிநீர் இல்லாமல் இருபது நாட்களுக்கும் மேலாக அவதியடைந்து வருவதாக கூறி karur டு வேலூர் சாலையில் வாங்கப்பாளையத்தில் காலி குடங்களை வைத்து வெட்டப்பட்ட மரக்கிளையின் குச்சிகளை சாலையில் போட்டு மறியலில் ஈடுபட்டுள்ளனர். தகவல் அறிந்து அப்பகுதிக்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகளும் வெங்கமேடு காவல் நிலைய போலீசாரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். அவசர தேவைக்காக லாரி மூலம் குடிநீர் வழங்குவதாக அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியின் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த மறியல் போராட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி மேயரின் வார்டிலேயே பொதுமக்கள் குடிநீர் கேட்டு போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அஞ்சாவது ட்ரிப் கொடுத்துட்டோம், கோரிக்கை அஞ்சாவது ட்ரிப் கொடுத்துட்டோம். அப்ப மேயருக்கு எங்க போனாங்க? நாங்க கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னா அக்கா ரெக்கார்டு இருக்குது எங்க கிட்ட, அவங்க பேசின ரெக்கார்டு இருக்கு, எப்ப பண்ணி தரேன் ரெக்கார்டு இருக்கு. அந்த ரெக்கார்டு நான் கொடுத்தேன்னா அவங்க எங்கிட்ட பேசுறது ரெக்கார்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே பண்ணி தரேன். அவங்க
தெருவுக்குள்ள எப்படி போறது? இப்படி பறிச்சு விட்டு போனா நாங்க எப்படி போறது? கட்டு போட்டிருக்க பாருங்க, நீங்களே பாருங்க, நாங்க எப்படி போறது? இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. கவிதா ஜெயிச்சது வரல, இன்னும் வந்து வாழ்த்து உரிமைகளை வரல, எதுக்குமே வரல. அன்னைக்கு கலெக்டர் வந்தாங்க, தாசில்தார் வந்தாரு. தெருவுக்குள்ள வந்து பார்த்துட்டு போடலாமா அப்படின்னு கேட்டதுக்கு போட வேணாம், நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? கவிதா எதுக்கு இருக்கிறா எங்களுக்கு?
ஒரு உதவி செய்து தான் இருக்கிறா. உதவி செய்யலைன்னா ஒண்ணும் வேண்டாம். நாங்க இந்த தடவை யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம், வர மாட்டோம். எங்க தெருவுக்குள்ள வரக்கூடாது அவ. ஏன்னா எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்க எதுக்கு ஓட்டு போட வரோம்? ஆ?
என்னங்க ரோட போய் பாத்தீங்களா? ரோடு எத்தனை நாளா நாங்க பறிச்சிருக்கோம்.
பறிச்சு போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இப்ப வந்து பத்து நாளைக்கு மேல ஆயிடுச்சு.
பறிச்சு போட்டு பத்து நாள் ஆகுது, இன்னும் அந்த பறிச்சு முடிக்கல.
தண்ணி வந்து பத்து நாளைக்கு மேல ஆயிடுச்சு.
பத்து நாள் ஆகும்னா எதுக்கு அந்த வய பறிக்கணும்? நாங்க கேட்டோமா?
ஏங்க நாங்களே பைப் நாங்க எப்படி தண்ணி தண்ணி எப்படி புழங்குறது?
பாதுகாப்பு நாங்க கேட்டோமா? என்ன பயிர் பறிச்சீங்க? பறிச்சு அப்புறம் அவங்க சௌகரியத்தை போட்டு போறதுக்கு எதுக்கு போடுறீங்க?
யோசனை பண்ணி பாருங்க. நல்ல இடம்.